டேய், ஸ்கூல் முடிஞ்சு கொஞ்சம் நேரம் கூட ஆகலையா, எதுக்குடா பழைய வீட்டுக்கு வந்தீங்க?
எதுக்குடா நீங்க?
டேய் ஸ்மஃப், என்னடா ஓவர் சவுண்டா இருக்கு?
நான் அப்படியே பேசுவேன்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
என்ன அம்மாட்ட சொல்லவா?
பயந்து போயிட்டீங்க.
ஊருக்குள்ள எப்படி ஒரு ரவுடி இருக்காங்கிற பயமும் போயிரும், மரியாதை இல்லாம போயிரும். அப்புறம் வேற வழியே இல்லாம நான் போலீஸ்ல போய் சேர வேண்டியிருக்கு, இல்ல கட்சி கட்சியில போய் சேர வேண்டியிருக்கு. என்ன நான் சொல்றது?
அதுதானே ரூட்டே.
நீ தான்டா அண்ணன்.
டேய், எங்கடா ஊர் சுத்திட்டு வர?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. டேய், உன் லட்சணம் ஊருக்கே தெரியும்டா. அத மாதிரி விடுங்க. வீட்டுல ஸ்நாக்ஸ் யாரா சாப்பிட்டது?
யாரா சாப்பிட்டாரு?
லக்ஸி.
எல்லா பக்கமும் அணை கட்டுறாங்களே.
சரி, லைட்டா பசிச்சுன்னு எடுத்து சாப்பிட்டுட்டேன். உங்க வீட்டு பிள்ளை நினைச்சு என்னை மன்னிச்சு விட்டுருங்கப்பா.
இவனை நம்பி ஒரு பொருளும் வைக்க முடியல. இப்படி திரும்பி பாக்குறதுக்குள்ள திருடி திருட்டு போயிருவேன்.
சும்மா இருக்க மாட்டேங்க. வந்தவன் கரெக்டா வாங்கி கொடுத்தானா நான் அவன்கிட்ட பிடிக்க தீரேன். பெரிய கம்ப்ளைண்ட் பண்றாள்.
எனக்கு பசிக்கல, எனக்கு ஸ்நாக்ஸ் வேணும்.
ஊருக்குள்ள பெரிய பெரிய ரவுடி எல்லாம் இங்கே இருக்கா, நீ தனியா அடிபடி சாப்பிடுற. பாத்தியா, அண்ணன் இங்கேயே ஆரம்பிச்சிட்டாரு.
ரெண்டு பேரும் முதல்ல நிப்பாட்டுங்கடா. சரி, ஸ்கூல்ல வெனஸ்டே வெனஸ்டே பிரெட் ரோல் வரும்ல, அது எப்படிடா இருக்கும்?
சூப்பரா இருக்கும்.
சரி, அதை நீங்க அஞ்சு பேர் தான் செய்ய போறீங்க. நான் சொல்லி தரேன், நீங்க பண்றீங்களா?
ட்ரை பண்றேன் மேடம், ட்ரை பண்றேன் மேடம்.
இன்னி வரைக்கும் அதுக்காக தான் நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ரைட்டு, சம்பவம் பண்ணலாமா?
நாங்க ரெடி. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பிரெட் எப்படியே?
நான் உன்கிட்ட காசே கொடுக்கலையே, அப்புறம் எப்படி பிரெட்?
இந்த கேள்வி கேக்குறதெல்லாம் வச்ச கூடாது. அவன் வாங்கிட்டு வந்தானா செஞ்சு சமைச்சு சாப்பிட்டே போயிட்டே இருக்கணும்.
என்னது என்னைய டீசெண்டா முடிச்சுக்கிறோங்கிற கையை முறுக்கிற நீ?
செய்ய சொல்லி தர மகன் எங்கப்பா?
இந்த அண்ணன் இருக்கே இருக்கே. லக்ஸி, நீ தான் இந்த டீமை லீட் பண்ண போற.
Welcome to great Kirikalan show.
Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்த ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
என்னை லீட் போடவே மாட்டீங்களே.
நீ அன்னைக்கு வச்ச பாரு சாம்பார் எது ரசம் எதுன்னே கண்டுபிடிக்க முடியல.
இருங்க, உங்களுக்கு சோறே போட மாட்டேன். இல்லைன்னா மட்டும் சம்பாரிச்சு எங்களுக்கு சோறு போடுறியாமா? வாமா வேலையை பார்க்கலாம். டேய் அண்ணா, என்ன பண்ணுன்னு சொல்றா?
பிரெட் எல்லாம் எடுத்து வச்சுட்டு சைடுல இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிக்கோங்க.
சான்ஸ் இருக்கா, நீங்க கட் பண்ணுங்க. இந்த மாதிரி சீஸ் ஸ்லைஸ வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி சப்பாத்தி கட்டையில பிரெட்டை நல்லா தேய்ச்சிக்கணும்.
பிரெட்ல இருந்து கட் பண்ண எல்லாத்தையும் நல்லா அரைச்சிக்கிட்டோம். உடச்சி ஊற்றிக்கலாம்.
இப்போ சீஸ் எடுத்து பிரெட்டு மேலே வச்சுக்கலாம். அது லைட்டாக அந்த பிரெட்டை அது மேலே வச்சு விட்டு இங்கே அடுத்து முட்டையை எடுத்து அது மேலே லைட்டாக தடவிக்கலாம். ரெண்டு பக்கமுமே தடவிக்கலாம். இப்போ அரைச்சதில் போட்டு டிப் பண்ணிக்கலாம்.
லோக்கல்ல வாங்கின பிரெட்டுனால சரியா ரோல் ஆகல, அதனால நாங்க சாண்ட்விச் மாதிரி மடிச்சுக்கிட்டோம்.
லீடா செஞ்சு முகத்துல வச்சுட்டு ஊன்னு போயிடுச்சு.
எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி.
எப்படியோ வந்திருக்கு, பொரிச்சு எடுத்துக்கலாம். இதை அப்படியே எடுத்து பொரிச்சிடலாம். நல்லா செஞ்சப்பதே சாப்பிட வருவீங்கக்கா. இன்னைக்கு சொதப்பிருச்சு, இன்னைக்குமா சாப்பிட வருவீங்க?
என்னப்பா பண்றது, விதி விளையாண்டுருச்சு, நான் தான் சாப்பிடணும்னு இருக்கு.
என்னப்பா செய்யறது, விதி விளையாடுச்சுப்பா.
நாய, நீ விளையாண்டு போட்டு விதி மேல ஏன்டா பழி போடுற? உன்னை அப்படியே குத்துறா.
சீஸ் தாண்டா இதுல பெரிய பிளஸ். சாமி சாமி என்னை விட்டுருங்கடா.
கடல் நீரும் உப்புத்தான், கண்ணீரும் உப்புத்தான். உங்களை நம்பினதே என் தப்பு.
எந்த வேலை பண்ணாலும் கலக்கலா பண்ணி வைக்கணும். அப்பதான் நாம செய்யற சமையல் மனம் குணம் எல்லாம் நிறைந்து வாசனைக்கு மூக்கு வாயிலெல்லாம் ஜொல்லு ஊத்தணும். உம்.
அடி பொலியா இருக்கு.
சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.